அழகாக எல்லோருடைய கண்களும் மேலே நோக்கி, ஒருவர் கூட தன்னுடைய நண்பரிடத்தில் பேசிக்கொள்ளாமல் தொப்பி அணிந்து 2:45 நேற்று நிகழ்வை முடிக்கிற பொழுது ஆனால் யாருமே எழுந்திருத்து செல்லவில்லை. அதே விறுவிறுப்பான கண்கள். எனவே நீங்கள் தடைய மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையிலே இந்த நிகழ்விலே நாம் அவர்களை அழைக்கவில்லை. ஆனாலும் கண்ணியமாக பல மேடைகளில் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து செய்திகளை சொல்லி வருகின்ற மௌலானா மௌலவி சைஃபுத்தீன் ரசாதி ஹசரத் அவர்களை அவர்கள் ஏதோ வேலையாக வெளியே சென்று விட்டார்கள். நிகழ்ச்சி நிரலில் நாம் போட்டிருந்தவர்களை மட்டும் வைத்து இந்த கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது தலைமை உரை என்ற பெயரிலே ஒரு சில கருத்துக்களை சொல்லி இந்த நிகழ்வு இன்ஷா அல்லாஹ் நிறைவு பெறும். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மஸலுல் லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பத்தத் சப்அ சனாபில் ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா. ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அஸீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் ஷம்ஸில் அன்பியாஇ வ பத்ரில் முர்சலீன் வ குத்துபில் அவுலியாஇ வ இஃப்திஹாரில் முத்தகீன் தாஜுல் உம்மத்தி ஷஃபீல் முஸ்லிமீன் ஷஃபீஇ யௌமல் கியாமத்தி அல்லாஹு யா ஹாதி.
பரவசமான ஒரு நிலையில் இங்கு பேசிய அனைவர்களும் பேசி அமர்ந்திருக்கிற பொழுது அதற்கு மேலும் நம்முடைய பரவசம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை சொல்வதற்கு வார்த்தை இல்லாமல் உங்களிடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். அற்புதமான இந்த விழாவில் உரையாற்றிய அறிஞர் பெருமக்களே, எனது கண்ணிலும் இனிய உலமா பெருமக்களே, சிறப்பான இந்த விழாவிற்கு வருகை புரிந்து கண்ணியப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அல்ஹாஜ் அப்துல் ரஹ்மான் MA அவர்களே, சிறப்பு குறித்தான பெரியோர்களே, சகோதரர்களே, எங்கு பார்த்தாலும் பாக்கவிகள் இந்த மேடையிலே தென்படுகிறார்கள். பாக்கவிகள் என்ற மகன்கள் இங்கே வந்திருந்தாலும் பேரர்களும் இங்கே நிறைய வந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வானாக. சிறப்பான இந்த மஜ்லிஸில் கலந்து கொண்ட நம் அனைவர்களுக்கும் இறையில்லமாம் திரு கஅபத்துல்லாவை திரும்பவும் திரும்பவும் தவாஃப் செய்யும் பாக்கியமும் ஈரலகநாதரின் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்பவும் திரும்பவும் தியாரச் செய்வதுடன் அவர்களை கனவிலும் நனவிலையும் கண்டுகளித்து அளவலாவி ஆனந்த பரவசம் அடையும் பாக்கியத்தையும் நம் அனைவர்களுக்கும் தந்திருவானாக. மறு உலகத்தில் அவனை நாம் சந்திக்கின்ற பொழுது அவன் நம்மை பார்த்து சிரிக்க, நாம் அவர்களை பார்த்து சிரிக்க, அவன் நம்மை பார்த்து சிரிக்க, நாம் அவனை பார்த்து சிரிக்க, அந்த சந்திப்பை மகிழ்ச்சியானதாக அந்த ஆக்கி தந்துருவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து இவ்வுலகத்திலிருந்து பிரியும் தருணத்தில் அத்திருக்கலிமாவை கொண்டே நம்முடைய இறுதி மூச்சும் இறுதி பேச்சும் நிறைவேறுவதற்கு நல்லுதவி செய்தல் புரிவானாக. பாக்கவிகள் மாநாடை கூட்டியதை போன்றே ஜன்னத்திலையும் இதை போன்று பாக்கியவைகள் அனைத்து பாக்கவிகளும் அனைத்து ஆலிம்களும் ஒன்று சேரும் ஒரு பெரும் மாநாட்டை எல்லாம் சொர்க்கத்தில் ஏற்படுத்தி தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, உண்மையிலேயே அல்லாஹுடைய வாழ்த்து இந்த மாநாட்டில் இருக்கிறது என்பதை நாம் கண்டுகொள்கிறோம். பனி, வேலூர் பனி என்று கேள்விப்பட்டு வந்தோம். ஆனால் 2 நாட்களாக பனியே இல்லை. இந்த வெயில் நேரத்தில் இத்தனை பேர்கள் இந்த இடத்தில் சங்கமமாக முடியுமா? அந்த வெயிலும் இடையிலே இதமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிழலூட்டியதை போன்றே இந்த பாக்கல் விழாக்களுக்கு நிழலூட்டுவதை போன்று நிழலூட்டி திறந்து திறந்து மூடிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இங்கே நம்மால் நிம்மதியாக இருந்து இந்த உரையை கேட்க முடிகிறது. பனி குறைவும் வெயிலினுடைய மிதமும் நமக்கு நன்கு சாட்சி சொல்கிறது. அல்லாஹ் இதை பொருந்திக் கொண்டிருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் இந்த பாக்கலுடைய மாநாட்டிற்கு வாழ்த்து சொல்கிறான் என்பதை நமக்கு அது சொல்லிக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எண்ணி பார்க்கிறோம். ஆலா ஹதரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உலகத்திலிருந்து பிரிந்து சென்று 130 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அவர்கள் காலத்தில் எத்தனையோ பணக்காரர்கள் இந்த ஊரிலே வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மஸ்ஜிதுல் நபவியிலே உட்கார்ந்து ஹதீஸ் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவருடைய தாயார் பக்கத்தில் வீட்டில் இருந்து அதை கண்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தாயார் மாலிக் ரஹ்மத்துல்லாஹியுடைய தாயார் பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருந்து கொண்டு கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று மஸ்ஜித் நபவியிலே ஒரு சப்தம், மஸ்ஜித் நபவியே குலுங்குவதை போல ஒரு சப்தம். தாயார் அதிர்ந்து போய் யாரையோ ஒருவரை அழைத்து கேட்டார்கள், என்ன நடக்கிறது, ஏன் இந்த சப்தம்? ஒன்றுமில்லை, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது ஒரு தும்மல் அவர்களுக்கு வந்துவிட்டது. உடனே மாணாக்கர்கள் எல்லாம் சேர்ந்து இரஹமுக்கல்லாஹ் என்று சொன்ன சப்தம் தான் இந்த மஸ்ஜித் நபவியை கிளிர்க்க வைத்தது என்று தாயாருக்கு பதில் சொல்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அப்லாக்குல் முலூக், அரசர்கள் எல்லாம் நாசமாகட்டும், அவன் போனால் அவனை நினைப்பதற்கு ஆள் இல்லை, என் மகனுக்கு இத்தனை பேர்கள் இரஹமுக்கல்லா என்று சொல்லும்போது என் மகன் சொர்க்கத்துக்கு தான் போவான், நான் நம்புகிறேன் என்று சொன்னார். இரஹமுக்கல்லா என்று அத்தனை பேர் சொல்கிறார்கள். மஸ்ஜித் நபவியே இருந்தது. அரகதர் அவர்களை நினைத்து பார்க்கிறோம். அவர்கள் காலத்தில் எத்தனை பணக்காரர்கள், எத்தனை பணக்காரர்கள், எவ்வளவோ செய்திருக்கலாம். யார் இன்று இருக்கிறார்கள்? அவர்களுடைய சந்ததிகள் அவர்களுக்காக இவ்வளவு துஆ செய்து இருப்பார்களா? இதோ அப்துல் வஹாப் அவருடைய தராத பிள்ளைகளாக இத்தனை பேர்களும் உணர்ச்சி பூர்வமாக வந்து நாம் கூடி இருந்து கொண்டு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று எத்தனை தடவை இங்கே சொல்லியிருப்போம். வரக்கூடிய அத்தனை பேர்களும் ஹஜ்ரத் அவர்களை பற்றி பேசும் பொழுது ரஹ்மத்துல்லாஹி இருக்கிறார்கள். இத்தனை வாய்கள் எத்தனை பேர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவர் அல்லவா உண்மையான பாக்கியசாலி.
ஷாஜஹான் மன்னரை பற்றி சொல்வார்கள். ஷாஜஹான் மன்னர் மிகப்பெரிய இந்த அகண்ட பாரதத்தினுடைய மன்னர். அவர் இறந்து போனார். இறந்து போய் சில நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டுகளாக ஆகிவிட்டது அவர் இறந்து. இப்பொழுது அவருடைய சந்ததிகள் எப்படி இருக்கிறார்கள்? ஒரு ஆய்வு. ஷாஜஹான் மன்னருடைய சந்ததிகள் இப்பொழுது எப்படி இருக்கிறார்கள்? ஒரு சின்ன ஆய்வு செய்யப்பட்டது. எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. இந்தியாவுக்கு அந்த அக்கறை இல்லை, பங்களாதேஷுக்கு அந்த அக்கறை ஏற்பட்டு அவர்கள் ஆய்வு செய்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். கல்கத்தாவுடைய வீடுகளிலே சாக்கை தொங்க போட்டுக்கொண்டு திண்ணைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஏழைகளாக இருக்கிறார்கள். சைசல் முழு அரசர்கள் எல்லாம் அவருடைய கதியெல்லாம் பார்த்தீர்களா? 300 வருடங்களானது. ஆனால் சாக்கை தொங்க போட்டுக் கொண்டு வீட்டினுடைய திண்ணைகளிலே, வீடு கூட கிடைக்க வாடகைக்கு எடுப்பதற்கு முடியாமல் வீட்டில் உள்ள திண்ணைகளிலே கஷ்ட ஜீவனம் பெற்றிருக்கிறார்கள். அந்த பாரதத்தினுடைய அந்த சொந்தக்காரருடைய சொத்து என்ன எண்ணி பார்க்கிறோம். அலா ஹஜ்ரத் அவர்கள் 150 ஆண்டாகிவிட்டது. இன்னும் காலம் உள்ளளவும் இந்த வாக்குறுதிகள் செய்து கொண்டே இருப்பார்கள். அவ்வளவு பெரிய பரக்கத்தை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நல்கி மிகப்பெரிய ராஜாவாக, கம்பீர ராஜாவாக அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய மாணாக்கர்கள், இந்த கல்லூரியை நடத்திய பேராசிரியர் பெருமக்கள், கல்லூரி நடத்திய நிர்வாக பெருமக்கள் உண்மையிலேயே அவர்கள்தான் சீமான்கள் என்றும் நினைக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய மேலும் மேலும் அவர்களை தர்ஜாக்களை உயர்த்தி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல் பாக்கியாத் ஆலிம் மதரசா சாதாரண மனிதனுடைய மனதிலெல்லாம் எப்படி இடம் பெற்றிருக்கிறது? இங்கே சொன்னார்கள், என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை TJM Salahuddin அவர்கள் சொன்னார்கள். என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை சஹாபுதீன் ஹஜ்ரத் இடத்தில் ஒருத்தர் கேட்டார், நீ என்ன பட்டம்? ஜமாலி. ஜமாலியா என்று கேட்ட உடனேயே ஹஜ்ரத் அவர்கள் சங்கடப்பட்டு, இல்லை நான் பாக்கியம் தான், அவர்கள் பாக்கியம் தான் சொன்னார்கள் என்று சொன்னார்கள். சராசரி மனிதன் ஆலிம் என்றால் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறான் என்றால் பாக்கி தான் எண்ணிக்கொண்டிருக்கிறான். அதை மாற்றுவதற்கு இன்னும் 100 ஆண்டு வந்தாலும் முடியவே முடியாது. சராசரி மனிதன் ஆலிம் என்றால் பாக்கி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். நூற்றாண்டு விழாவிலே என்னுடைய பேராசிரியர் பெருந்தகை தாஜு சரியா அல்லாமா ஷம்சுல் ஹுதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு கருத்தை பதிய வைத்தார்கள். நானும் அந்த விழாவுக்கு வந்தது நூற்றாண்டு விழா, பாக்கியாத்திரை நூற்றாண்டு விழா.
ஒரு கருத்தை பதிவு வைத்தார்கள். அவருடைய கருத்து, நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஓதுறதுக்காக வேண்டி பெட்டியை தூக்கி வந்திருந்தேன். அப்போ ஒரு அம்மா வந்தாங்க. எப்பா எங்க போற? நான் ஓத போறேன். எங்க போறேன்? வேலூருக்கு போறேன். எந்த மனசாக்கு? பாக்கியாத்துக்கு. ரசூலுல்லாஹ் அங்கதானே ஓதுனாங்களா? சாதாரண ஒரு அம்மா சொல்கிறார்கள். ஆனால் அவர் அறிவு இல்லாதவர், முட்டாள் தான். ஆனால் கூட உள்ளத்திலே பாக்கியாத்தை பற்றி எப்படி கெட்டியிருக்கிறது. நான் இங்கே 1968 பட்டம் வாங்கினேன். முதல் வருடம் ராஜகிரி மதரசா தாசியாவிலே ஆசிரியர் தேவை என்பதற்காக வேண்டி என்னுடைய பேராசிரியர் அல்லாமா கிப்லா ஹசரத் அபூபக்கர் கிப்லா ஹசரத் அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள். நபருல்லாஹு மர்கதுஹு அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள். அங்கே போனேன். போன உடனே அங்கே அப்துல் கரீம் நூரி ஹசரத், தேவதானப்பட்டி அப்துல் கரீம் நூரி ஹசரத் அவர்கள் நாசிராக இருக்கிறார்கள். உட்கார்ந்து பாடம் பிரிக்கோம். பாடம் பிரிக்கும் போது நான் இந்த வருஷம் பட்டம் வாங்கி போயிருக்கேன். எனக்கு அவர்கள் பைலாவி பாடத்தை போட்டாங்க. அப்படி விழிப்பிரிங்கிட்டேன். பைலாவி போன முதல் வருஷமே பைலாட்டம். என்னங்க ஹசரத் இப்படி சொல்றீங்க? பாக்கலி நடத்துவதா சொன்ன வார்த்தை இன்றும் என்னுடைய காதை ரீங்காரம் செய்து கொண்டிருக்கிறது. பாக்கலி முடியும்டா. அன்றிலிருந்து இன்றும் பயிலாக நடத்தி கொண்டிருக்கிறேன். அவருடைய அந்த நல்ல துவாவிலே எந்த பாடத்தை விட்டுக் கொடுத்தாலும் அந்த பயிலாவை விட்டுக் கொடுப்பதில்லை. நான் எந்த வருஷம் அந்த பயிலாவை நடத்தி கொண்டிருக்கிறேன் கிட்டத்தட்ட 45 வருஷங்களா. எதற்கு சொல்கிறேன் என்றால், பாக்கரி பயிலாவை நடத்துவான். இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? அவருடைய அந்த மக்பரா எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? நாங்களெல்லாம் சினிமா பார்த்துக் கொண்டு குற்றத்தை சொல்லுவதில் வெட்கமில்லை. நான் ஓதுகிற பொழுது சினிமா பார்த்துக் கொண்டு கோட்டை மைதானத்திலே நடத்தப்படுகிற கூட்டங்களுக்கு தவறாக ஆஜராகி அட்டூழியம் செய்து கொண்டிருந்தோம். உண்மையிலேயே எங்களுடைய கல்வி எங்களை முன்னேற்றவில்லை. நாங்கள் படித்த கல்வி எங்களை முன்னேற்றவில்லை. இன்று மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு ஓயமாக நிற்கிறார் என்றால் அது அவர்களுடைய மண்ணடிக்கு முன்னால் நடந்தது.
சொல்வார்கள், தாய் தான் பிள்ளை வெளியூருக்கு போயிட்டு வந்தா, கப்பலுக்கெல்லாம் போயிட்டு தான் பிள்ளை வந்துச்சு சொன்னா பின்னால இருந்து பாப்பான், அவன் மகன் போறத பாப்பான், பின்னால் இருந்து கொண்டு பாப்பான். பேண்ட் போட்டுக்கிட்டு சட்டை இன் பண்ணிக்கிட்டு, என் பிள்ளை எப்படி வளர்ந்துட்டான் பாரு, என் பிள்ளை எப்படி வளர்ந்துட்டான் பாரு, பின்னால் இருந்து கொண்டு அவன் பார்த்து ரசிப்பார். நான் தொட்டு கழுகி குளிப்பாட்டின பையன் இன்னைக்கு இவ்வளவு ராஜா மாதிரி இருக்கான், என் பிள்ளை ராஜா மாதிரி இருக்கான். பின்னால் அவன் நினைச்சு நினைச்சு கண்ணீர் வடிப்பார். அது போன்று இந்த பாக்கரி பாக்கியா தாய் கல்லூரி எங்களை பார்த்து இன்று மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் என்ன கேட்க மாட்டாங்க, எல்லாருமே அவுலியாக்களாக வந்து உட்கார்ந்திருக்கிறார். அவர்கள் பின்னால் ஒரு சமுதாயம் இருக்கிறது, என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய சமுதாயம் இருக்கிறது. எத்தனை நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். நம்மகிட்ட ஓதுன பிள்ளையா, நம்ம மாஸ்டர் ஓதுன நம்ம பிள்ளையா, நம்ம பிள்ளையா என்று அந்த தாய் அல் பாக்கியாத் என்ற தாய் என்று பூரித்து போய் கொண்டிருக்கிறார். இத்தனை பிள்ளைகள், இத்தனை ஆலிம்கள் அவுலியாக்களாக ஒவ்வொருவரும் வந்து உருவாக்கியிருக்கிறார்களே. அதை போன்றுதான் நான் என்னை நினைத்து பார்க்கிறேன், என்னை நினைத்து பார்க்கிறேன். நான் செய்த அட்டகாசங்களை எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா என்று பார்க்கிறேன் என்றால் அங்கே நதி போடுவதனுடைய பரக்கத்து என்று சொன்னால் அது மிகையான ஒன்று அல்ல. உண்மையிலேயே இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். நான் ஒரு 4 வருடம் இங்கே படித்தேன், 4 வருடங்கள் இங்கு படித்தேன். இங்கே அதிகமாக படிக்கக்கூடியவர்கள் அலாஹத்துடைய முன்னால் நடந்து சென்று சென்று எவ்வளவு பரக்கத் அவர்களுக்கு வந்திருக்கிறது. இங்கே ஓதி கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் கொடுத்து வைத்தவர்கள் ஆண்டுக்கணக்காக அவர்கள் முன்னால் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். பரக்கத்தின் புத்த ரூபம் அவர்கள். அவருடைய முதல்வரையும் நாம் பாராட்ட வேண்டும். அவர்களுக்கு பரிசிலும் கொடுத்து விட்டோம். தொடர்ந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு செல்கிறார். அவ்வளவு பெரிய கொடுத்து வைத்தார், கொடுத்து. கணியத்திற்குரிய ஆறாவது பரக்கத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு செய்தியை நான் இங்கே சொல்லுவேன். ஒரு மாதங்களாக என்னுடைய கால் புண்ணால் சீழ் வடியும் நிலையில இருந்தது. ராமநாதபுரம் டாக்டர் இடத்தில் நான் கேட்ட பொழுது பட்டேல் சேருங்கள், சுகர் இருப்பதினால் கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். மாத்திரை சாப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கிறேன். என்னுடைய மாணவர்களும் வந்திருக்கிறார்கள். அதற்கு பொண்ணு வந்தது உண்மைதான் கேட்டு பாருங்க. இன்னைக்கு என் காலை பாருங்கள், ஒரு பொட்டு கூட இல்லை, புண்ணு இருந்த மாதிரி கூட இல்லை. என்ன நடந்தது? என்ன நடந்தது? ஒண்ணுமில்லை. வந்த அன்று காலையிலே அலாஹுடைய ரவுதாவிற்கு சென்று ஒரு துவா ஓதிவிட்டு வந்த வரக்கத்துதான். பொய் சொல்லவில்லை. இந்த இடத்தில் பொய் சொல்லக்கூடியவன் நாசமாக போவான்.
காலிலே நீங்கள் வந்து பாருங்கள், புண் இருந்ததற்கான அடையாளம் இருந்ததா? ஒரு மாதமாக நான் அதிலே போராடுவேன், என்ன கீக்கென்றே தெரியும். அப்படியானால் இங்கே இந்த கல்வி கற்பதற்காக வேண்டி வரக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய எவ்வளவு வந்த பெருமக்களுக்கெல்லாம் ஒன்று முன்னால் சொல்லி காட்டினார்கள். ரஹ்மத் பாலாவிற்கு சென்று ஷேகாதான் இருக்கிறவர் அவுலியாக்கள் ஜியாரத் செய்து செல்லுங்கள் என்பதாக சொன்னார்கள். கட்டாயமான அலா ஹஜ்ரத் அவர்களிடத்தில் நீங்கள் ஜியாரத் செய்தீர்களோ இல்லையோ, செய்தாலும் செய்யாவிட்டாலும் ஒரு தடவை சென்று துஆ செய்து விட்டு வாருங்கள். அவுலியாக்கள் எல்லாம் மக்களை நேர்வழியில் படுத்தி ஹிதாயத் என்பதால் அழைத்து இஸ்லாத்துகள் அழைத்தார்கள் என்ற வகையிலே அவர்கள் போற்றப்படுகிறார்கள். உலகத்தில் எத்தனையோ அவுலியாக்கள் இருக்கிறார்கள். ஆனால் சிறப்பான அவுலியாக்கள் என்று யாரை போற்றப்படுகிறார்கள்? அவர்கள் இஸ்லாமாகுவதற்கு காரணமாக இருந்தவர்கள், இஸ்லாத்தை பரப்பியவர்கள். இந்தியாவிலே இணை இந்தியா துணைக்கண்டத்திலே இஸ்லாத்தை பரப்பியதற்காக ஹாதா மொழித்து சிஷ்டி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகழப்படுகிறார்கள் என்றால் அந்தந்த பகுதியிலே இஸ்லாத்தை பரப்பியவர்களுக்காக உள்ள அவுலியாக்கள். ஆனால் இந்த அவுலியாக்கள் இஸ்லாத்தை ஜீவனாக்கியவர்கள், இஸ்லாமிய உள்ளங்கள் ஒவ்வொன்றிலையும் மிகப்பெரிய ஞானத்தை கொடுத்தவர்கள். பெருமையோடு நான் சொல்லிக் கொள்வேன், பெருமையோடு நான் சொல்லிக் கொள்வேன், கிட்டத்தட்ட 18 வருடங்கள் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் ஒரு 300-400 ஹாஜிகளை நான் உருவாக்கியிருக்கிறேன். அத்துணை ஹாஜிகளும் அல்லாஹ்வின் அருளால் ஈமான் வந்திருக்கிறார்கள் என்று நான் சொல்ல முடியும். அத்துணை ஹாஜிகளும் நான் வழிகாட்டியாக சென்ற அத்தனை ஹாஜிகளும் ஈமான் வந்திருக்கிறார்கள். அவருடைய குடும்பங்களுடைய பின்னணிகளை இப்பொழுது போய் பார்க்கிறேன், ரசிக்கிறேன். அல்லாஹ் அவர்களுக்கு அவர் இந்த அல்லாஹ் அவர்களுக்கு ஞானம் கொடுத்திருக்கிறார் என்றால் எந்த பரக்கத் என்று கருதுகிறீர்கள்? ஒரு ஆலிம் இங்கே வந்தார் என்றால் அவர் ஒருவர் அல்ல, தனிமரம் அல்ல, அவர் ஒரு தோப்பு. அவரால் ஹிதாயத்து பெற்றவர்கள் ஏராளம் ஏராளம். நிச்சயமாக இந்த சமுதாயத்தை வாக்குறுதிகள் உலமாக்கள் இங்கே நன்கு சொன்னார்கள். மற்ற எந்த ஆலிமாக இருந்தாலும் சரி, இதற்கு இதனுடைய இந்த மதரசாவில் ஓதி கொடுத்தவர் ஓதி கொடுத்திருக்க வேண்டும், அல்லது இங்கே ஓதினவர் சாதித்திருக்க வேண்டும், அல்லது இங்கே ஓதினவர்களை பிரபலப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆக எல்லாமே இதன் வெளிவந்தவர்கள் தான் தாய் கல்லூரி என்பதிலே சந்தேகமே இல்லை. அல்லாஹ் இந்த உம்முல் மதாரிஸை என்றுமே உம்முல் மதாரிஸாக ஆக்கி தருவானா. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வருவேன். இன்று தமிழக மதரசாக்கள் எல்லாம் மாணவர்களுடைய பஞ்சம், தமிழக மதரசாக்கள் எல்லாம் மாணவருடைய பஞ்சம்.
இதற்கு என்ன காரணம் என்று நாம் பார்ப்போமேயானால், அபு தாஹிர் அவர்கள் சொன்னதை போன்று மக்தப் மதரசாக்களை சரியாக நிர்வகிக்காததுதான் காரணம். மக்தப் மதரசாக்களை சரியாக நிர்வகிக்கவில்லை. ஏன் இல்லை அப்படின்னா கல்வியினுடைய அமைப்பு அப்படி. காலையில் பிள்ளை எழுந்திருத்த உடனேயே கான்வென்ட்டுக்கு செல்ல வேண்டியது இருக்கிறது. மாலை வந்தவுடனே டியூஷன் என்ற பேரிலே நேரம் கழிகிறது. எஞ்சிய நேரத்தை ஹோம்ஒர்க் என்ற பேரிலே நேரம் கழிகிறது. பிள்ளைக்கு படிக்க நேரம் இல்லை. இந்த சூழலிலே மார்க்க கல்வி மிக குறைந்து போய்விட்டது. இந்த ஆளுங்கள் மார்க்க கல்வியிலே கொஞ்சம் குறைவிட்ட காரணத்தால் தான் நம்முடைய இளவர்கள் எங்கோ சொல்லிவிட்டார்கள். போனவர்கள் போகட்டும், அடுத்து வருபவர்களை நீங்கள் கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். எப்படியாவது அடுத்த இளைஞர்களை நீங்கள் கையிலே ஆக்கிரமிப்பு வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு சின்ன வயதிலேயே மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். அத்துடனே ஜும்மா முடிஞ்ச உடனே துவா, ஜும்மா முடிஞ்ச நம்ம சாப்பாட்டுவாங்க. சாப்பாடு செய்யும் போதெல்லாம் யாரெல்லாம் இவனுக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடு, யாரெல்லாம் இவனுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய நடப்பு. யார் யாரும் துவா செய்யுங்கள், துவா செய்தால் கபூலாகும். ஆலிம் கை துவா அல்லாஹ் தஆலா மறுக்க மாட்டான். எனவே நீ அவளுக்காக ஒவ்வொரு இளைஞரையும் சந்திக்கும் போது யாரெல்லாம் அல்லாஹ் மஹப்பத்தன் நபியை கூறுகிறார். துவா செய்யுங்கள். அடுத்த ஜனரேஷனை அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தாக நாம் காண முடியும். இடையிலே சோர்வடைந்த காரணத்தில் தான் ஒரு கூட்டம் போய்விட்டது. நம்முடைய பெருமக்கள் என்ன செய்வார் தெரியுமா? குர்ஆன் ஓதி கொடுத்துக்கிட்டே இருக்கும் போதே, அப்பா நீ மதரசால் ஓதணும் போல தெரியல, உனக்கு நல்லா வருதுன்னு ஒரு நாளைக்கு மேல தயார் பண்ணுவாங்க. குர்ஆன் ஓதி கொடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் நாளை பையன் தயார் பண்ணுவாங்க. அப்படித்தான் இருந்தது மதரசா. நான் கூட ஒரு வருஷம் என் ஊரிலே குர்ஆன் ஓதி கொடுத்தேன். அப்பொழுது 4 இளைஞர்களை கையில் எடுத்தவர்களை மெதுவாக சொன்னேன். ஒருத்தர் மட்டும்தான் அவரை ஆலிமானார், ஷேக் ஹுசைன் பாக்கர். ஷேக் ஹுசைன் பாக்கர் யாருக்கும் தெரியாமல் இருக்காது, தொடர் இருக்கார். சென்னையில இருந்து கொண்டு நூல்களை எழுதி குவித்துக் கொண்டிருக்கிறார் ஷேக் ஹுசைன் பாக்கர். யார் தெரியுமா? மக்தம் மதரசாவில் இருந்து நான் அவரை கடத்தேன். 4 பேரை கடத்தினால் இவர் ஒருவர் என்று நின்று நெருங்கி இருக்கிறார். மற்ற மதரசாவில் ஓதி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாம் மெதுவாக ஒரு 4 பேரை கடத்தினார். மற்ற மதரசாக்களில் ஓதி கொடுக்கக்கூடிய பேராசிரியர்கள் எல்லாம் முன்காலத்தில் என்ன செய்வார்கள் தெரியுமா? தம்பி நீ ஓதிக்கப்பா, பாக்கியாத்துக்கு ஒரு வருஷமா போயிட்டு வா சொல்லுவார்கள். நீங்க நல்லா ஓதிக்க எங்க மக்கள் பட்ட ரைட்டு, பாக்கியாத்து மிதிக்கப்பா, பாக்கியாத்து உள்ளேயாவது போயிட்டு வந்துப்பா. நீ ஒருவர் இப்படி நீங்க ஆக்கிரமிக்கிற ஆள்களை அனுப்பினால் எங்கள் பாக்கியா எட்டுமே ஆளுகள் குறைய மாட்டார்கள்.
அதை நாம் மொத்த மதரசாவில் இருந்து தயார் செய்து விட்டோம். அரை மதரசாக்களில் ஓதி கொடுக்கக்கூடியவர்கள் பாக்கியாக்கி போயிட்டோம்ப்பா. நான் என்னுடைய ரெண்டு மாணவர்களை கூப்பிட்டு, எங்க மதரசாண்டு பாருடா, அவ்வளவு ஜக்கெட்டுக்கிட்டியா, எங்க மதரசால பட்டமளி போல பாடுறா, அவருக்கு ஜக்கெட்டு இருக்கு, போய் சொல்லுடா, ரெண்டு பேரை கூட்டு வந்துருக்கேன். எவ்வளவு பெருமை தெரியுமா? எத்தனையோ பட்டமளிப்புடா, எத்தனையோ மதரசாக்கள். ஆனா அந்த மதரசாக்கள் சுத்தி பாரு, எங்க மதரசா வந்து பாரு, எங்க மதரசா வந்து பாருடா, எந்த விழாவை பாடுறா, எங்கேயும் காண கிடைக்காது, எந்த உலகத்தையும் பார்க்க முடியாத ஒரு அற்புதமான மணி 2:15 ஆகிறது. 2 மணிக்கு முடிக்க சொன்னார்கள், 2:15 ஆகிறது. ஆனா ஒவ்வொருவரும் விரட்டினா கூட வந்துச்சு போற மாதிரி. எனவே நானும் உங்களிடத்தில் தயவு செய்து வேண்டிக் கொள்வேன், ஏதோ ஒரு வகையில மற்ற மதரசாக்களை நீங்கள் ஜீவனமாக்கி அதிலிருந்து மாணவர்களை நீங்கள் மதரசாவுக்கு அனுப்புங்கள். நீங்கள் முயற்சி செய்யாமல் இதற்கு விடிவு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் அரபிக் கல்லூரி உஸ்தாதுகளாக இருந்தால் அரபிக் கல்லூரியிலிருந்து வருஷத்துக்கு ஒரு 10 முறையாவது என் மதரசாக்குள்ள பாக்கியத்தில் பேர் போடணும் என்று ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அன்பான பெருமக்களே, ஒரு அதுவுல்லா இருந்து சமுதாயத்தை எல்லாம் தன் பக்கத்தில் திருப்பும் பொழுது ஆயிரக்கணக்கான பாக்கர்கள் சமுதாயத்தை தன் பக்கத்தில் திருப்ப முடியாதா? எண்ணி பாருங்கள். ஒரு தனி மனிதன் சமுதாயத்தை தன் பக்கம் ஆட வைத்து விட்டான் என்றால் நீங்கள் எல்லாம் மனிதர்கள் இல்லையா? நீங்கள் எல்லாம் ஆளுங்கள் இல்லையா? நீங்கள் எல்லாம் தட்டிவிட்டவர்கள் இல்லையா? உங்களை துவா தட்டி விட்டது அல்லவா? பாக்கங்களே, இந்த மெசேஜ், என்னுடைய விழாவுடைய ஒரு மெசேஜாக நான் இதை சொல்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவருடைய முயற்சி செய்யுங்கள். என்னால் ஆன மட்டும் நான் சாகும் வரை விடாமல் பாடுபட்டு அவர்கள் சுற்ற ஜமாத்தில் தக்க வைத்துக் கொள்வேன் என்று நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். அருதி நிச்சயமாக அல்லாஹ் உதவிச்சான் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அழைத்துக் கொள்கிறேன். வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.